பேருந்துகளில் அமர்ந்து பயணிக்க முகக்கவசம் கட்டாயம். கொரோனாவை எதிர்கொள்ள அனைத்து வகைகளிலும் தயார் நிலையில் மாவட்ட நிர்வாகம் உள்ளதாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் பேட்டி. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக கூட்டமன்ற அரங்கில் கொரோனா தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சுகாதாரத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு தகுந்தவாறு படுக்கை வசதிகள் உள்ளனவா என்றும் அந்நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மருந்துகள் போதிய அளவில் உள்ளனவா என்றும் கலந்தாய்வு செய்யப்பட்டது. மேலும் கிருமி நாசினிகள் போதிய அளவு உள்ளதா என்றும் மக்களுக்கு விழிப்புணர்வு தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்ட எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டன. ஆய்வுக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த ஆட்சியர் கண்ணன், ஆய்வில் மருத்துவத்துறை அலுவலர்கள் சொன்ன கருத்துகள் பரிசோதிக்கப்பட்டன என்றும் மாவட்டத்தில் பத்து கோவிட் கமாண்டர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் நாளை முதல் முழுவீச்சில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என்றும், குறிப்பாக மாவட்டத்தில் பேருந்துகளில் அமர்ந்து பயணிக்க கண்டிப்பாக முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும் எனவும், குறிப்பாக பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துக்காக கை காட்டும் பயணிகள் முகக்கவசம் அணிந்திருந்தால் மட்டுமே பேருந்தை நிறுத்த அறிவுறுத்தி உள்ளதாகவும், மருத்துவ உபகரணங்கள் தேவையான படுக்கை வசதிகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளதாகவும், தற்பொழுது இரண்டு இல்லத்தில் வரும் கொரோனா பரவல் அதிகமானால் கூட சமாளிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளது என்றார். இதுவரை மாவட்டத்தில் திருச்சுழி அருகே வீரசோழன் என்ற ஊர் மட்டும் கட்டுப்பாட்டு பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார்.
மாவட்டத்தை பொறுத்தளவில் தற்பொழுது கொரோனா பரவலை தடுக்கும் விதமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்த அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மருத்துவத்துறை அலுவலர்கள் தெரிவித்த பல்வேறு கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டது. அதே போல நம்ம மாவட்டத்தில் கோவிட் கேர் சென்டரை உடனடியாக இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அனைவருக்கும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. பத்து தாலுகாக்களை பொறுத்தளவு பத்து இன்சிடென்டல் கமாண்டர்களை ஏற்கனவே நம்ம அப்பாயின்ட் பண்ணி அவங்கள வேலை வாங்கிட்டு இருந்தோம். அவங்கள திரும்பவும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு நாளையிலேருந்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, அரசு வந்து பேருந்துகளில் இருக்கைகளில் மட்டுமே அமர்ந்து செல்லுமாறு பயணிகள் ஏற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுரை வழங்கியிருந்தது. அதோடு சேர்ந்து விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை முகக்கவசம் இல்லாத பயணிகள் ஏற்றப்பட மாட்டார்கள் என்ற ஒரு சுற்றறிக்கை விடப்பட்டுள்ளது. இது அனைத்து மக்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு நாளை முதல் எந்த ஒரு பயணியும் பேருந்துகளில் பயணம் செய்ய வேண்டுமானால் கட்டாயம் முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்கு ஆணையிடப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவ உபகரணங்கள், மரு தேவையான படுக்கை வசதிகள் எல்லாம் வந்து தயார் நிலையில் இருக்கிறது. தற்பொழுது டூ டிஜிட்டில் வந்துட்டு இருக்கிற இந்த கொரோனாவில் வந்து இன்னும் கூடுனா கூட நாங்களை சமாளிக்கிறதுக்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகளும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு தயாராக உள்ளது. இன்னைக்கு தேதிக்கு ஒரே ஒரு கண்டெய்ன்மெண்ட் ஜோன் தான் வந்திருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் வீரசோழம் என்ற ஊரில் மட்டும் இன்றைக்கி கண்டெய்ன்மெண்ட் ஜோனாக நாங்கள் அறிவிச்சிருக்கோம். அந்த இதில் வந்து ப கடந்த வருடங்களில் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்த அதன் அனைத்து நடைமுறைகளையும் அமல்படுத்தப்படும். இது கான்டாக்ட் ட்ரேசிங்லேருந்து எல்லா ஆக்டிவிட்டீஸும் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கிறதுக்கு தயாராக இருந்துகிட்ருக்கோம். எந்த ஒரு நிலைமையும் சமாளிப்பதற்கு விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் தயாராக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.